என் செல்ல குழந்தையே, நீண்ட நேரமாக உன்னோடு பேசிவிட இந்த வராகி காத்து கொண்டிருக்கின்றேன். நீ எனக்காக அதிகமாகவெல்லாம் நேரம் ஒதுக்க வேண்டாம். ஒரு 3 நிமிடம் நீ எனக்கு ஒதுக்கிவிட்டாயானால் நிச்சயமாக இன்று உன்னுடைய மனதிற்குள் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உன் அம்மா நான் கொண்டு வந்து விடுவேன். என் குழந்தையே, நான் சொல்வதை சொல்லிவிட்ட பிறகு கேட்பதும் கேட்காமல் செல்வதும் உன்னுடைய இஷ்டமல்லவா? ஏனென்றால் நான் சொல்கின்ற வார்த்தையில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான ஒரு நல்ல விஷயம் நிச்சயமாக நடந்தே தீரும். காரணமில்லாமல் எதையுமே உன்னிடத்தில் உன் தாயானவள் கொண்டு வந்து சேர்ப்பது கிடையாது. நான் சேர்க்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கான அற்புதத்தை நிச்சயமாக உனக்கு நடத்தும். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளுமே இந்த நாள் தொடங்கும் பொழுது மனது ஒரு நெருடலோடு தொடங்குகிறது என்றால் நிச்சயமாக உனக்குள் ஏதோ ஒரு பதற்றம் ஓடிக்கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். அப்படி இல்லாமல் நமக்கு இந்த நாள் நல்லதாக நடக்கும் என்ற எண்ணத்தோடு நீ தொடங்குவாயானால் நிச்சயமாக என் பிள்ளை நீ பக்குவமடைந்து விட்டாய் என்று அர்த்தம். எதற்காக தெரியுமா? என்னதான் நடந்தால் என்ன, எதையுமே எதிர்கொள்ளத்தானே வேண்டும். நாம் இது நடக்கக்கூடாது என்று சொன்னால் மட்டும் நடக்காமலா போய்விடப் போகின்றது? அல்லது நிச்சயமாக நடக்க வேண்டும் என்று சொன்னால் மட்டும் அது நடந்து விடவா போகின்றது? எது எது எப்பொழுது நடக்குமோ அது அது அப்பொழுதுதான் நடக்கும். அதனால் எதையுமே நினைத்து அதிகமாக நாம் குழம்பாமல், பெரிதளவில் அவசரப்படாமல் சரியானது நடக்கிறது என்று எண்ணி நீ ஒவ்வொரு விடியலையும் நல்லபடியாக தொடங்கிவிட வேண்டும். இன்று இந்த நாள் உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே நடப்பது போல் இல்லாமல் உனக்கான பல நன்மைகள் உன்னை வந்து சேரப்போகின்றது. என் குழந்தையே, ஒவ்வொரு நொடியுமே நாம் ஒவ்வொரு விதமான விஷயங்களை பற்றி சிந்திக்கின்றோம். நமக்கென இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறது என்று சற்று யோசித்து பார்க்கின்றோம். அப்படி நாம் யோசித்து பார்க்கும் பொழுது இந்த வாழ்க்கை ஒன்றை மட்டும் உனக்கு கொடுத்திருப்பதை நீ நிச்சயமாக உணர்ந்திருப்பாய். அது என்ன தெரியுமா? வாழ்வதற்கான மனதைரியம். இங்கே மனிதர்கள் வாழ்வதற்கு தைரியம் இல்லாமல் எத்தனையோ பேர் இங்கிருந்து சென்றிருக்கின்றார்கள். ஆனால் என்னுடைய பிள்ளை உனக்கு இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான மன உரிமையை நான் உனக்கு கொடுத்திருக்கின்றேன். உன்னால் எதையும் நினைக்க முடியும், உன்னால் எதையும் சாதிக்க முடியும். அந்த உரிமை உனக்கு இருக்கின்றது. நீ நினைத்தால் எதை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் நினைக்கலாம். அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அதை பெறுவது என்பதும் அதை வேண்டாம் என்று விட்டு விடுவதும் உன்னுடைய கைகளில்தான் இருக்கின்றது.
முன்பு போல இப்பொழுதெல்லாம் யாரும் யாரையும் கட்டுப்படுத்த முடியாது. நீ இப்படித்தான் இருக்க வேண்டும், நீ இதைத்தான் செய்ய வேண்டும், இந்த வழியில்தான் செல்ல வேண்டும் என்றெல்லாம் யாரும் இங்கு யாரையும் அவ்வளவு எளிதில் கட்டுப்படுத்திவிட முடியாது. ஆனால் என் குழந்தையே, கட்டுப்பாடு என்ற ஒன்று தன்னுடைய மனதிற்குள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். ஓர் விஷயத்தின் மீது ஆசைப்படுகிறாய் என்றால் அது உண்மையில் நமக்கானதுதானா, நாம் இதனை பெறுவது சரிதானா, அல்லது இது மற்றவர்களுடையதா என்பதனை தெளிவாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஆசைப்பட்டுவிட்ட பிறகு அதை அடைய முடியாமல் திணறும் பொழுது அது வேறொருவருடையது என்று சொல்லி புலம்பக்கூடாது. எதுவாக இருந்தாலுமே இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் ஒருவருக்கு ஏமாற்றத்தை சந்திப்பது என்பது ஒன்றும் அவ்வளவு பெரிதான காரியமல்ல. சட்டென்று ஒரு நொடியில் கண்ணிமைக்கும் நேரத்தில் ஏமாற்றி விடுகின்றார்கள். யார் மனதும் இதனால் என்ன காயப்படும் என்பதை பற்றி எல்லாம் சிந்திப்பது கிடையாது. ஏனென்றால் அவர்களுக்கு அதை பற்றிய கவலை கிடையாது. உனக்கு என்ன நடந்தால் அவர்களுக்கு என்ன என்றுதான் அவர்கள் யோசிக்கின்றார்களே தவிர ஒருபொழுதும் உன் வாழ்க்கையை பற்றி யாரும் சிந்திப்பதில்லை. அதனால் மற்றவர்கள் யாரும் உன் வாழ்க்கையை பற்றி சிந்திப்பதில்லையே என்கின்ற கவலையை விடுத்து நீ உன் வாழ்க்கையை பற்றி சிந்திக்க தொடங்கு. உன் தெய்வம் நான் இருக்கிறேன், என்னிடத்தில் அதை பற்றி நீ பேசத் தொடங்கு. அப்படி நீ பேசும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷமான பல நல்ல விஷயங்கள் எல்லாம் உனக்கு நடக்க தொடங்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எப்பொழுதும் போல இந்த தாயானவள் உனக்கான விஷயங்களை சொல்லிவிட்டு சென்று விடலாம். ஆனால் இன்று நான் உனக்கு காத்திருந்து இத்தனை அழுத்தமாக ஓர் விஷயத்தை பற்றி சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதை நீ கவனிக்கத்தான் வேண்டும். சற்று செவி கொடுத்து கேட்கத்தான் வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாமுமே உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை முதலில் நீ உணரத் தொடங்கு. நல்லதானாலும் கெட்டதானாலும் அதை நீ எப்படி ஏற்றுக்கொள்கிறாய் என்பதை பொறுத்து அது நல்லதாகவும் கெட்டதாகவும் மாறிவிடும். ஆனால் நாம் எதையுமே நல்லதாகவே பார்க்க தொடங்குவோம். எதுவுமே இல்லாத பொழுதுதான் ஒரு விஷயத்தினுடைய அருமை என்னவென்று தெரியும். அப்படித்தான் இப்பொழுதும் நீ ஏதாவது ஒரு அனுபவத்தை வாழ்க்கையில் பெற்றிருந்தாயானால் அதை வைத்தே நல்லபடியாக உன் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்கின்ற பக்குவம் உனக்கு வந்துவிடும். இனி எந்த நிலையிலும் தோற்று போகக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் நாம் நினைத்த இலக்கை தவற விட்டுவிடக்கூடாது என்று நினைக்கின்ற என் பிள்ளையை, ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கை உனக்கு கொடுப்பதை எல்லாம் எண்ணி எண்ணி கவலைப்படாமல் ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சந்தோஷங்களை நினைத்து மனமகிழ்ச்சியோடு இரு. என்றும் நான் இருந்து நடத்துவதை வெற்றிகரமாக உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். எங்கெல்லாமோ தேடி அலைகின்ற வாழ்க்கையை நான் உன் கைகளில் அப்படியே அழகாக கொடுத்திருக்கின்றேன். ஆனால் அதை கண்டு கொள்ளாமல் அடுத்தவர்கள் வாழ்க்கையை பார்த்து ஏக்கம் கொள்வது தவறல்லவா? மற்றவர்கள் எப்படி இருந்தால் உனக்கென்ன? அது அவர்களுடையது. கஷ்டமோ நஷ்டமோ அது அவர்களுடையது. ஆனால் உன்னுடைய வாழ்க்கை அப்படி அல்ல. நீ ஒவ்வொரு நொடியையும் ரசித்து ரசித்து வாழ கற்றுக்கொள். உன்னை ரசித்தால் மட்டும்தான் சுற்றி இருக்கின்ற உலகமே உனக்கு அழகாக தோன்றும். இல்லை, நான் மற்றவர்களை ரசிப்பேன், என்னை ரசிக்க மாட்டேன் என்று நீ சொல்லிக் கொண்டிருந்தாயானால் நிச்சயமாக என் பிள்ளையே உனக்குத்தான் அது நஷ்டமே தவிர வேறு யாருக்கும் அதனால் எந்த நஷ்டமும் இல்லை. எதையாவது வேண்டாம் என்று நீ உதறுகிறாய் அல்லது ஒருவரின் மீது கோபம் கொண்டு எனக்கு இது வேண்டாம் என்று தூக்கி போடுகிறாய் என்றால் அதனால் யாருக்கு நஷ்டம்? என் குழந்தையே, அதை எதிரில் நின்றவர்களுக்கு லாபமும் கிடையாது, உனக்கு அதில் எந்த நஷ்டமும் கிடையாது. ஏனென்றால் என் பிள்ளையே, உனக்கான வாழ்க்கையை நீ பெற்றுக்கொண்டாயானால் நிச்சயமாக அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அப்படியானால் லாபத்தை பெற்றுக்கொள்வாய். அதே நேரத்தில் எதுவுமே உனக்கு கிடைக்காமல் போகும் பொழுது உனக்கு எந்த நஷ்டமும் இல்லை என்று உன் அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளையே, லாபத்தை அடைய நினைப்பதுதானே சரியான வழி. அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் இனி நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் சற்று கவனமாக கவனிக்க தொடங்கு. ஆரம்பத்தில் எல்லாமுமே நமக்கு வேதனைகளாக இருக்கும். ஆனால் இப்பொழுது எல்லாம் எதுவாக இருந்தாலுமே சிந்திக்க தொடங்குகின்ற ஒரு மனப்பக்குவம் வந்திருக்கின்றது. என்ன நடந்தாலும் நாம் யோசிப்போம். இந்த வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் வந்தாலும் நிச்சயமாக உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுத்து விடுவோம் என்றுதான் நானும் நினைக்கின்றேன். நீ அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். அம்மா தருவாள் என்று நீ நம்ப வேண்டும். எதை கண்டும் மனதை தளர விடாமல் நான் சொல்கின்ற விஷயங்களை நீ தெளிவாக புரிந்து கொண்டு அந்த பாதையில் நடந்து வா. என் பிள்ளையை, அவர்களைப் போல இவர்களைப் போல என்று சொல்வதை விட உன்னை போல என்று ஒரு முறை நீ சொல்லிப்பார். நிச்சயமாக உனக்கே சந்தோஷம் உன்னை தேடி வருவதை கண் முன்னால் காண முடியும்.
என் குழந்தைக்கென இந்த வராகி தேடி தேடி வந்து கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களுக்கு பின்னாலுமே ஒவ்வொரு வெற்றி மறைந்து கிடக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் செய்துவிட்டு போவதற்கு இது உன் வாழ்க்கை அல்ல என் பிள்ளையே, இந்த வராகியினுடைய வாழ்க்கை. ஏனென்றால் என் பிள்ளையே, நான் உன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக ஏற்றுக்கொண்டேன். எந்த நிலையிலும் யாராலும் அதனை எதுவும் செய்துவிட முடியாது. அதனால் யாரும் உன்னை எதுவும் செய்து விடுவார்களோ என்கின்ற பயம் உனக்கு ஒரு பொழுதும் தேவை கிடையாது. ஒரு பயம் நமக்கு தொடர்ந்து இருக்குமேயானால் நிச்சயமாக அது உன்னுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக மாற்றிவிடும். அதே நேரத்தில் எந்த ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் நீ நிறைவாக ஏற்றுக்கொள்ள துடிக்கின்றாயோ, தெய்வத்தின் மீது பாரத்தை போட்டுவிட்டு நாம் நல்லதை நினைப்போம் என்று நீ நினைக்கின்றாயோ, அப்பொழுதே வெற்றி கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை வந்து தொடத் தொடங்கிவிடும். உன்னால் அதை நிச்சயமாக உணர முடியும். என் குழந்தையே, தெய்வத்தை உணர நினைக்கின்றாயா? தெய்வத்தை நீ வேண்டும் என்று யோசிக்கின்றாயா? அப்படியானால் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? மனதார வேண்டிக் கொண்டு ஒரு நொடி கண்களை மூடி தியானம் செய். சட்டென்று ஒரு மிக மெல்லிய ஸ்பரிசம் உன்னை வந்து தழுவும். அந்த ஸ்பரிசத்தை நீ உணர்ந்து விட்டால், அதாவது காற்று உன்னை மெதுவாக வந்து தீண்டும், அதை மட்டும் நீ உணர்ந்து விட்டாயானால் தெய்வத்தின் அருள் உனக்கு கிடைத்து விட்டது என்று அர்த்தம். தெய்வம் எப்பொழுதுமே உன்னிடத்தில் மாயாஜால வித்தைகளை எல்லாம் காண்பித்து கொடுப்பது கிடையாது. ஆனால் உண்மையான அன்பினை நிச்சயமாக தெய்வம் அள்ளி கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். உண்மையான அன்பிற்கு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கானது எல்லாம் கிடைக்கும். எந்த உண்மையான அன்பையும் யாரும் தவறாக பயன்படுத்துகிறார்கள் என்றால் நாளை இதைவிட மோசமாக வாழ்க்கையில் ஏமாந்து போய் நிற்பார்கள். அவரவர் செய்கின்ற வினைகளுக்கு அவரவர்களுக்கு சரியான எதிர்வினை நிச்சயமாக உண்டு. எதை கொடுக்கிறோமோ அதுதான் திரும்ப கிடைக்கும். அன்பை கொடுத்தால் அன்பை பெற்றுச் செல்வார்கள். அடுத்தவர்களுக்கு நம்பிக்கை துரோகத்தை செய்தால் அதைவிட மோசமான நம்பிக்கை துரோகத்தை பெற்றுக்கொள்வார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. அவரவர்கள் செய்கின்ற பாவத்திற்கு பலன் கிடைக்கும். அவர்களுக்கு தெரியும் நம் வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்று. இனி எல்லா நிலையிலும் இருந்தும் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சந்தோஷங்களை நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. எங்கும் எந்த நொடியிலும் தயங்கி விடாதே. சோதனைகள் நடக்கும். உன்னை அதிலிருந்து வெளியேற்ற பல முயற்சிகள் நடக்கும். அப்படி நடக்கும் பொழுது என் பிள்ளை, இதையெல்லாம் நீ எதிர்கொண்டு உனக்கான மகிழ்ச்சியையும் உனக்கான வெற்றியையும் நோக்கி பயணம் செய்து கொண்டே இரு. என்றென்றும் என் குழந்தைக்கான சந்தோஷத்தை நான் நிச்சயமாக பெற்று கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து தாயானவளின் அன்பை உணர்ந்து அம்மா நிச்சயமாக நம்மை காத்திடுவாள் என்று என்னை நம்பி வந்த பிள்ளையானால் நீ என்றுமே வாழ்க்கையில் சோர்ந்து போய்விட மாட்டாய். சுறுசுறுப்பாக ஒவ்வொரு காரியத்தையும் சரியாக செய்து கொண்டிருப்பாய். இன்றைய பொழுது உனக்கு விடிந்திருக்கின்ற வெற்றி பொழுது. சரியாக இதனை நீ எதிர்கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையானது அதிகப்படியான மன மகிழ்ச்சியை உனக்கு தந்திருக்கிறது என்றால் அதற்கெல்லாம் காரணம் ஒன்றுதான். என்ன தெரியுமா? உன்னுடைய நம்பிக்கை. நீ உனக்குள் வைத்திருக்கின்ற நம்பிக்கை நிச்சயமாக உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாருக்காகவும் எதற்காகவும் இந்த வாழ்க்கையை நினைத்து நீ பின்வாங்காமல் முன்னெடுத்து வைத்த காலை யாராலும் பின்னெடுத்து வைக்க முடியாது என்கின்ற எண்ணத்திற்கு ஏற்ப நீயும் முன்னோக்கி சென்று கொண்டே இரு. நீ தேங்கி நிற்கின்ற இடத்தை எதிர்பார்க்கின்றார்கள். ஆனால் அதை ஒரு பொழுதும் செய்யாமல் முன்னேறி கொண்டே இரு. உன்னுடைய வெற்றியை உன்னிடத்தில் பரிசாக கொடுத்து உன்னுடைய நம்பிக்கையை நிச்சயமாக என் குழந்தை நீ மீண்டும் பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இனி வரக்கூடிய நாட்களில் எப்பொழுதுமே உன்னுடைய மகிழ்ச்சியும் உன்னுடைய சந்தோஷமும் நீ எதிர்பார்க்கின்ற வெற்றியும் உன் கைகளில் வந்து சேர்வதை நீ நிச்சயமாக உணரத்தான் போகின்றாய். எல்லோருக்குமே இந்த வாழ்க்கை ஒன்றை கொடுக்கும். அப்படி கொடுக்கும் பொழுது அதை சட்டென்று மனம் தடுமாறாமல் பெற்றுக்கொள்கின்றவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்கள். அந்த நேரத்தில் தன்னுடைய மனதை தவறவிட்டு தன்னுடைய கவனத்தை சிதறவிட்டு அதை பெறாமல் சென்று விட்டார்களானால் மீண்டும் இந்த வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது. உனக்கு கிடைக்கின்ற நல்ல வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ள தயாராக இரு. எல்லாமும் உனக்கு நிச்சயமான மன நிறைவை கொடுக்கும். நீ நினைத்தால் மட்டும்தான் கஷ்டம் கூட உன்னை தொட முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி வருகின்ற நாட்களில் என்றும் இந்த வராகி உனக்கு உறுதுணையாக இருப்பாள் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த நாளை நீ நல்லபடியாக தொடங்கு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.